ராஜாக்கள் உம்மை துதிப்பார்கள். கிருபை நிமித்தம் உண்மையின் நிமித்தம் உம்முடைய நாமத்தை துதிப்பார்கள். உம் வார்த்தையே என்றும் உயர் மகிமை படுத்தினீர். உம் நாமத்தை என்றும் உயர்த்தி கூறுவேன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலும் தகப்பனே, சபையாய் நாங்கள் உம்மை கூடு சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தனித்தனியாக உம்முடைய அவயங்களாக இருக்கிறோம், சரீரத்தின் அவயங்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சரீரத்தின் அவயங்களப்பா. உம்முடைய சரீரம் எங்களுடைய சரீரத்தோடு சேர்ந்திருக்கிறது. உம்முடைய எலும்பு எங்கள் எலும்போடு சேர்ந்திருக்கிறது. உம்முடைய தசை எங்கள் தசையோடு சேர்ந்திருக்கிறது. உம்முடைய சரீரத்தின் அவயங்களாக இருக்கிறோம் என்று எபேசியர் ஐந்து முப்பதில் வாசிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் சாதாரண மனுஷர்கள் அல்ல. Lord, we belong to the body of Christ. We are members of the body of Christ, says the Bible. Members of thy body, of thy flesh and of thy bones. சகல விதத்திலும் எல்லா விதத்திலும் நாங்கள் உம்முடைய ஒவ்வொரு அவயங்களுக்கும் சரீரத்துக்கு நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மெம்பர்ஸாக இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அங்கத்தினர்களாக இருக்கிறோம். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கோடா கோடி நன்றி இயேசு சுவாமி. உம்முடைய சரீரத்தில் ஜீவன் உண்டு, உம்முடைய சரீரத்தில் சுகம் உண்டு, உம்முடைய சரீரத்தில் வல்லமை உண்டு, உம்முடைய சரீரத்தில் பரிசுத்தம் உண்டு, உம்முடைய சரீரத்தில் மகிமை உண்டு சுவாமி. அத்தனையும் எங்களுக்குள் இறங்கதான் வேண்டும், வேறு வழியே இல்லைப்பா. காரணம், நாங்கள் உம்மோடு சேர்ந்திருக்கிறோம். இயேசுவோடு பரிசுத்த ஆவியோடு சேர்ந்தவன் ஒரே ஆவியா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது சுவாமி. உம்மோடு நாங்கள் ஒரே ஆவியா இருக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே எங்கள் ஜெபத்தை கேட்பது உறுதி, எங்கள் கண்ணீரை துடைப்பது உறுதி, எங்கள் தேவைகளை சந்திப்பது உறுதி. அது மாத்திரமல்ல சுவாமி, இன்னும் எங்களை உம்மை போல மாற்றுவது உம்முடைய உறுதியான சித்தமாக இருக்கிறபடினால நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி ஸ்தோத்திரம். எங்களை ரட்சித்தது தகப்பனே, எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினது உம்மை போல மாறுவதற்காக. ஆகவே உம்முடைய மகனின் ஆவி எங்களுக்குள் கொடுத்திருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர், இந்த நாளிலும் தகப்பனே இந்த பாக்கியத்தை ஏழை மக்களாக எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட சில நிமிஷங்கள் வார்த்தையை தியானித்து விட்டு நாங்கள் ஜெபத்துக்கு செல்லும் பொழுது ஏராள மக்கள், ஏரா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பல பல தேவைகள் உண்டப்பா. பல பல உபத்திரங்கள் பாடுகள் உண்டு சுவாமி. கிறிஸ்தவ வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உ- உபத்திரம் பாடுகள் சகித்தே ஆக வேண்டும். உம்முடைய சிலுவையை நாங்கள் சுமந்தே ஆக வேண்டும் ஆண்டவரே. ஆனால் அவ்வப்பொழுது எங்களை விடுதலை தருகிறவர், எங்களை தேற்றுகிறவர், எங்களை பலப்படுத்துகிற நீர்தானப்பா. அதுக்கு தான் நாங்கள் உம்முடைய ஆலயத்தில் கூடி வருகிறோம். உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்முடைய தொடுதலை உணர, உம்முடைய பலத்தை பெறுவதற்காக வருகிறோம் சுவாமி. இன்று சாயங்காலம் கூட அப்படியா எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்த அனுப்பும்படிக்கு பாதத்தில் விழுந்து கெஞ்சுகிறோம் ராஜா.
சாஷ்டாங்கமாய் விழுகிறோம். நாங்கள் ஒன்றுமல்ல சுவாமி, நீர் சர்வ வல்ல தேவன், மகிமையின் தேவனப்பா, மாட்சிமை நிறைந்தவரப்பா, எல்லா மகிமையும் பொருந்தியவரப்பா. இந்த நாளிலே எங்களோடு பேசும், எங்களை பலப்படுத்தும், உம்முடைய வார்த்தை மூலம் எங்களை ஆண்டவரை தைரியப்படுத்தும். அது மாத்திரம் இல்லை சுவாமி, உம்முடைய வார்த்தைகளை தியானித்து விட்டு நாங்கள் ஜெபிக்கும் பொழுது உம்முடைய சமூகம் எங்களை வந்து நிரப்பட்டும் அப்பா. எல்லாம் நாங்கள் உறுதியோடு நம்பிக்கையோடு நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று நம்பிக்கையோடு இடத்தை விட்டு செல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நம்ம எல்லாம் உட்காருவோங்கிறேன். இப்பொழுது கூட அவர் வார்த்தையை தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வசனங்களை வாசிங்க. சுருக்கமாய் சபை ஜ பிரசங்கத்தை பார்த்துவிட்டு நாம் ஜெபத்துக்கு செல்லலாம்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
ம் ம்
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
ம்
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
ஆமேன். ஆண்டவராகிய தேவன் மனிதனை படித்த ப- படைத்த பொழுது மண்ணிலிருந்து அவனை உருவாக்கி தம் சுவாசத்தை ஊதி அவர்களுக்கு ஜீவனை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர்களை எப்படி படைத்தாராம்? தன்னுடைய சாயலாய் படைத்தார். தன்னுடைய சாயலாய் மனிதனை உருவாக்கினார். ஆனால் பாருங்க, இந்த மனிதனுக்கு என்ன சொன்னார்? நீ எல்லாவற்றையும் நீ அனுபவிக்கலாம், நீ அதிகாரியாக இருப்பாய், you will have dominion over everything, எல்லாத்துக்கும் நீ அதிகாரி, நீ என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும், நீ எல்லாவற்றையும் ஆளுகை செய்வாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், இந்த பூமியை நிரப்புவாய் என்றெல்லாம் சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இந்த இந்த இடத்துல நாம் பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு காரியம், தேவனை உள்ள நம்மை குறித்து என்ன என்ன எண்ணத்தோடு நம்மை படைத்தார்? நம்மை சந்தோஷமாக இருக்கும்படிக்காக, சுகமாக இருக்கும்படிக்காக, ஆரோக்கியமாக இருக்கும்படிக்காக, செழிப்பாக இருக்கும்படிக்காக, அதிகாரிகளாக இருக்கும்படிக்காக, எல்லாவற்றுக்கும் மேலாய் அவருடைய சாயலை உடைய உடலாக எல்லா இடத்துலையும் அந்த சாயலை நாம் சுற்றி அவர்கள் மக்களுக்கு அதை பரப்புறவர்களாக காணப்படும்படிக்காக தேவன் நம்மை அழைத்திருந்தார். ஆனால் பாருங்க, மனிதன் தவறி போனதுனாலே, அவன் கீழ்ப்படியாமல் போனதுனால ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டது. தேவா தேவனுடைய சமூகம் அவர்களோடு கூட இருந்தது. எப்பொழுதும் ஆண்டவர்களோடு கூட உலாவினார், அவர்களோடு பேசினார். ஆனால் தவறு செய்த பொழுதோ என்ன ஆயிற்று?
அவர்களை அந்த இடத்தை விட்டு அவர்களை விரட்ட வேண்டிய நிலைமை ஆயிற்று. அது மாத்திரமல்ல, முக்கியமான ஒரு காரியம், அதே இடத்தில் தானே தேவாதி தேவன் இன்னொரு தீர்மானத்தை எடுத்தார். என்ன சொன்னார்? இப்படியே இந்த பிள்ளைகளை நான் விட மாட்டேன், இந்த நாளிலே அவர்களை இழந்து போகும் இதே நாளில் தானே கூடிய சீக்கிரத்தில் அவர்களை நான் திருப்பி நான் பெற்றுக்கொள்வேன், திருப்பி அவர்களை நான் அவர்களை மீட்டுக்கொள்வேன் என்று சொல்லி தீர்மானித்து தான் தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்ப தீர்மானித்தார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தது காரணம் எதற்காக வந்தாராம்? சியோனில் துன்பப்படும் மக்கள், சியோனில் துக்கத்தில் இருக்கும் மக்களை ஆறுதல் படுத்துவதற்காக. அது மாத்திரமல்ல, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை குணமாக்குவதற்காக, கட்டுண்டவர்களை விடுதலை செய்வதற்காக, பார்வையில்லாதவர்களுக்கு பார்வை கொடுப்பதற்காக. எல்லாவற்றுக்கும் மேலே வேதம் இன்னும் அழகா இந்த வசனம் சொல்லுகிறது, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுத்து அவர்கள் என் என் என்னை அனுப்பினார், கொடுக்கும்படிக்காக அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமையின் மகிமை என்று நாட்டின நீதியின் விருட்சங்களாக, நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். They will be called the righteousness of God. நீதியின் விருட்சம், நீ tree of righteousness, நீதியின் விருட்சம். மக்களை பார்க்கும் பொழுது, தேவாதி தேவன் மக்களை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கிறாராம்? நீதியின் விருட்சங்களாக பார்க்கிறார். எல்லா சுற்றுப்புறம் மக்கள் நம்மை பார்க்கும்போது நீதியின் விருட்சங்களாக நாம் இருக்கும்படிக்காக நம்மை கர்த்தர் அழைத்தார். ஆகவே நம்முடைய துயரங்களை மாற்றுவதற்காக, நம்முடைய கசப்புகளை எடுத்து போடுவதற்காக, நம் துக்கங்களை நீக்கி போடுவதற்காக, ஆம், சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரமா, சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரமா. எத்தனை ஒரு அருமையான தேவாதி தேவன்! இதுதான் தேவனுடைய சித்தம். When God created man, this was his desire, this was his plan, this was his purpose. But when man missed the purpose, he had another purpose. He opened another door, and that was through his son Jesus Christ. இயேசு கிறிஸ்துவாகிய தன் மகனை அனுப்பி எல்லாவற்றையும் திருப்பி நாம் பெற வேண்டும் என்பதற்காக அனுப்பினார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் பாருங்க, அநேக தடவை அநேகருக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைப்பதில்லை. ஏன் தெரியுங்களா? இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர் தேவ பிரசன்னம் அவர்களை விட்டு நீங்கி போனதுனால இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் இழந்து போனார்கள். அதே போல தான் இன்றைக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெறாததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒன்று, அவிசுவாசம், தேவன் நமக்கு செய்ததை நம்பாமல் போவது. இரண்டாவது, இந்த உலகத்தை நேசிப்பது. மூன்றாவது, பாவத்தை நேசிப்பது. இந்த உலகத்துக்கு ப- தேவனுக்கு பதிலாக, அவர் பிரசன்னத்துக்கு பதிலாக இந்த உலகம்தான் நமக்கு பெருசு என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு போவதனால்தான் இந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் போகிறோம். We have missed God's blessing. Many people have received this blessing. இந்த ஆசீர்வாதத்தை அநேக குடும்பங்கள், அநேக மக்கள் இன்றைக்கு பெற்று அனுபவிக்கிறார்கள். ஆனால் அநேகர் இது பெறாமல் போவதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
இதுதான் காரணம் உலகத்துக்கு நேராய் போவது. Love not the world, neither things that are in the world. If any man love the world, the love of the Father is not in him. உலகத்தையும் உலகத்தின் இச்சைகளும் நேசியாமல் இருப்பாயாக என்று சொன்னார் ஆண்டவர். All that is in the world, the lust of the flesh, the pride of life and the lust of the eyes is not of the Father, but is of the world. The world passeth away and the lust thereof, but they that do the will of God shall abide forever என்று சொன்னார். இந்த மாம்சத்தின் இச்சை, கண்கள் இச்சை, ஜீவியத்தின் பெருமை ஒருவேளை நம்ம இழுக்கும் பொழுது அவை நன்றாக இன்பமாக இருக்கிறது. ஆனால் அவைகளெல்லாம் அழிந்து போகுமா? அவைகளெல்லாம் கடந்து போகுமா? ஆனால் தேவ சித்தத்தை செய்கிறவன் எவனோ அவன்தான் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் என்று சொன்னார். நாம் நிலைத்திருப்பது அவருடைய சித்தம். அவர் சித்தத்தை செய்து அவருக்காக ஜீவித்து நாம் நிலைத்திருப்பது தான் அவருடைய விருப்பம். பிரியமானவர்களே, இதை நாம் பெறாது போவது காரணம் தேவ பிரசன்னத்தை நாம் நாடாமல் போவதுதான். சமீபத்தில் நான் ஒரு அருமையான ஒரு செய்தியை பாஸ்டர் பெனின் கொடுத்து கொண்டிருந்ததை நான் கேட்டேன். அதில் அவர் சொல்கிறார், ஒரு காலத்தில் எப்படி தேவன் அவரை பயன்படுத்தினார், எப்படி திரளான மக்கள் எங்கேயும் சுற்றி வருவார்கள், எந்த கேம்பெயின் போனாலும் சரி போய் நின்று அங்கே பாட்டு பாடினார்னா தேவ பிரசன்னம் அப்படியே நிரப்பும். தேவ பிரசன்னத்தால் மக்கள் நிறைந்திருப்பார்கள், ஏராள மக்கள் சுகம் பெறுவார்கள், எத்தனையோ அற்புதங்கள் அதிசயம் நடந்தது. அதே போல இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்த மனுஷன் யாருமே கிடையாது. எத்தனையோ ஊழியக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் இவரை போல கன்சிஸ்டண்டாக பல தேசங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் எல்லா தேசங்களுக்கும் சென்று ஊழியம் செய்த ஒரு தேவ மனுஷன். ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றார் தெரியுங்களா? அதை கேட்கும்போது மிகவும் வேதனையாக இருந்துச்சு. அவர் சொல்றார், இந்த இந்த சந்தோஷம், இந்த மகிமை இப்பொழுது என் வாழ்க்கையில் காணப்படாதது காரணம், நான் ஒரு தவறு செய்தேன். அந்த தவறு என்ன? தேவ பிரசன்னத்தை விட்டு, தேவ பிரசன்னத்தை விலகி ஜீவித்ததுனால, தேவ பிரசன்னத்துக்கு நான் அதிக இடம் கொடுக்காமல் போனதுனால. அவர் சொல்றார், நான் உலகத்தில் மக்களோடு அதிக நேரம் செலவிட்டேன், அதிக நேரம் மக்களோடு செலவிட்டேன், தேவ ஊழியர்களோடு அதிக செலவிட்டேன், அவங்களோடு அதிக நேரம் பேசினேன், அவங்களோடு அதிக நேரம் பழகினேன். பல நாட்கள் நான் பல பெரிய பெரிய தேவ மனுஷர்களோடு சென்று ஹோட்டல்ஸில் வீக்லி லஞ்ச், வீக்லி புஃபே போய் உட்கார்ந்து சாப்பிட்டு அப்படியா இருப்போம். இப்படியாய் நாங்கள் நல்ல காரியங்கள் தான் செய்தார், தவறு செய்யலை. ஆனால் பாருங்க, தேவ பிரசன்னத்தை இருப்பதை அவர் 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 தவறி அதை விட்டு போனதுனால அவர் வாழ்க்கையில் சொல்றார், இந்த நஷ்டங்களெல்லாம் ஏற்பட்டது என்று சொல்வதாக பார்க்கிறோம். இது அநேக தெய்வ பக்தருடைய வாழ்க்கையில் அனுபவத்தை அவர்கள் சொல்கிறார்கள். பிரியமானவர்களே, இது நமக்கு மிக மிக முக்கியம். The more we lose God's presence, the more we lose the blessings of God. தேவ பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தை, இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் பெறுவது தேவ சித்தம்.
ஏதேன் தோட்டத்தில் தேவன் மனிதனை எப்படி படைத்தாரோ, He wanted to give them wholeness. எல்லாவற்றிலும் அவர்கள் குறையற்றவர்களாக, எல்லா ஆசீர்வாதம் உடையவர்களாய் அவரை படைத்தது தான் அவருடைய நோக்கம். ஆனால் மறுபடியுமாய் அதை இழந்து போன மக்கள் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, அவர் நம் தம்மை தாமே நமக்கு கொடுத்து நம்மை எல்லா பாவத்திலிருந்தும் மீட்டெடுக்கும்படிக்காகவும் நம்மை ஒரு விசேஷ ஜனமாக, சுத்திகரிக்கப்பட்ட விசேஷ ஜனமாக, நற்கிரியை செய்யும் மக்களாக, நற்கிரியைக்காக வாஞ்சிக்கும், ஆம், அதற்காக பிரயாசப்படும் மக்களாக இருக்கும்படிக்காக நம்மை தேர்ந்து கொண்டார். He called us to redeem us from all iniquity and to purify a peculiar people unto himself, zealous of good works என்று சொல்கிறார். நன்மை செய்யும் மக்- மக்- வை- நன்மைக்கு வைராக்கியமான மக்களாக இருக்கும்படிக்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இதுதான் தேவ சித்தம். To purify us, to redeem us, to have him as a peculiar people, special people, zealous of good works, all the time filled with love, all the time filled with compassion, all the time filled with goodness. எல்லாருக்கும் நன்மை செய்யும் பிள்ளைகளா, தேவனுடைய இருதயம், தேவனுடைய உள்ளம் நிறைந்தவளாக இருக்கும்படிக்காக தான் தன் மகனை அனுப்பினார். நாம் என்ன செய்கிறோம்? இது எப்படி வரும் என்றீங்க? இது வந்து அவர் சமூகத்தில் தான் வரும். சமூகத்தில் தான் ஒரு அநேக பக்தர்கள் தான் செய்வது தவறுன்னு சொல்கிறார்கள். அநேக பக்தர் வாழ்க்கையை நான் வாசித்து இருக்கிறேன். அவர் வாழ்க்கை ஏற்பதான் இதுதான். எல்லாம் நடக்கும், ஊழியம் ஊழியம் என்று போவார்கள், அற்புதம் அற்புதம் இருப்பாங்க, இதெல்லாம் நல்லது தான். ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருப்பதை அவர் விட்டு விடுவார்கள். They will fail to wait at the feet of God. Once you miss the presence of God, we are sure to lose the blessings of God. தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போவது அவை நமக்கு கட்டாயமா நிச்சயமா உண்டு. ஆகவே தான் நாம் என்ன செய்யணும்? அனுதினமும் வேதத்தை வாசிப்பது, அனுதினமும் தேவ சமூக காத்திருக்கணும். Every day make it at least one hour. ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபத்தில் இருக்கணும் பிரியமான. ஒரு மணி மணி நேரம், at least one hour you must be alone with God. You must be able to feel the presence of God. தேவ சமூகம் வந்து நிரப்ப நீங்கள் அறிந்து கொள்ளணும். தேவ சமூகத்தில் தான் தனித்திருக்கும் போது தான் நாம் யார் என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும். தேவ சமூகத்தில் நாம் தரித்திருக்கும் போது தான் தேவன் யார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். We can know ourselves only at the feet of God. We can know God himself only at the feet of God. There's no other way. வேற வழியே கிடையாது. ஆகவே இந்த காரியத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலைக்கு போகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். அதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள், அது இருந்தே ஆகணும். அதே நேரத்தில் எங்கேருந்து இதெல்லாம் வருது? இந்த ஆசீர்வாதம்லாம் எங்கேருந்து இந்த பலன் வருது? எங்கேருந்து ஊழியம் வருது? எங்கேருந்து இந்த மீட்பு வருது? எங்கேருந்து இந்த- இந்த சுகமளிக்கும் வல்லமை வருகிறது? எங்கேருந்து வரங்கள் கிரியை செய்கிறது? எங்கேருந்து அபிஷேகம் வருது? அந்த பாதத்தில் தான்.
அந்த பாதத்தில் தான் நாம் வருகிறது. அதை நாம் இழந்து போகும் பொழுது தேவ ஆசீர்வாதத்தை இழந்த பொருளாய் காணப்படுகிறோம். ஆகவே நாம் ஒன்று தீர்மானிப்போம் பிரியமானவர்களே, சுவாமி கிட்ட நாம் திருப்பி வருவோம். We'll come back and say, Lord, I will need your presence every day, no matter what it is. இந்த நாட்களில் நான் அமெரிக்கா போயிருக்கும் தான் பார்த்தேன். மிகவும் இனிமையான ஒரு தேசம், மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம் என்றால் அதை சொல்லலாம், அத்தனை இனிமையானது. அதை பார்க்கும்போது பார்க்கலாம், அந்த நாட்களில் ஏப்ரஹாம் லிங்கன், ஜார்ஜ் வாஷிங்டன் இவர்களெல்லாம் ஜெபத்தோடு ஆரம்பித்தார்களாம். எப்படி அந்த மேஃப்ளவர் என்ற கப்பலில் வந்து அவர்கள் ஃப்ரீடமுக்காக ஊழியம் செய்வதற்காக வந்து இறங்கினார்கள். மற்ற இடத்துலாம் அவங்களுக்கு நொறுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த தேசத்துக்கு வந்த பொழுது அவர்கள் அதே ஷோரில் தன் முழங்கால் படியிட்டு அவர்கள் ஜெபித்தார்களாம், ஆண்டவரே, இந்த தேசத்தை நாங்கள் ஒரு நாங்கள் இளைப்பாறுதலோடு விடுதலையோடு நாங்கள் உமக்கு ஊழியம் செய்யணும், உம்மை தொழுது கொள்ளணும், அதே போல் அநேகரை ரட்சிப்பில் கொண்டு வரணும்னு அந்த ஜெபத்தோடு ஆரம்பித்ததுனால இன்றைக்கும் அந்த தேசம் பாருங்க மிகவும் ஆசீர்வாதமாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, because I was able to see God's presence and blessings in that country. அதே நேரத்தில் பாருங்க, அவைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா அழகும் அந்தஸ்தும் எல்லாம் ஒன்றும் இல்லை. தேவ சமூகம் தான் நமக்கு முக்கியம். தேவனோடு எப்போது தனித்து இருக்கிறோமோ பிரியமானவர்களே, அதுதான் நமக்கு மிக முக்கியமான காரியம். அங்கந்தான் எல்லா ஆசீர்வாதங்கள் வருது. ஆகவே இந்த நாளில் நாம் தீர்மானிப்போம், சுவாமி, நான் உம்முடைய சமூகத்தை அதிகமாக நேரத்தை செலவிடுவேன். Make it a point. You must decide at one point that you will read the Bible, spend time more at the feet of God. பிள்ளைகளோடு இருக்கலாம், குடும்பத்தோடு இருக்கலாம், எல்லாரோடும் இருக்கலாம். ஆனால் வேத வாசிப்பை வாசித்துட்டு ஆண்டவரோடு நான் தனித்திருப்பதை நாம் விட்டுவிடவே கூடாது. அங்கே தான் நமக்கு ஜீவன், அங்கே தான் நமக்கு சுகம், அங்கே தான் நமக்கு தூய்மை, அங்கே தான் அவருடைய குணாதிசயம் நமக்கு உருவாகும். அப்பொழுது நாம் வேலைக்கு செல்லும் பொழுது, மக்களை சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண்போம். அவர்கள் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக அநேக ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே தேவ பிரசன்னத்தில் தனி ஜெபம், குடும்ப ஜெபத்தில் இயேசு சுவாமி வருவார். வந்து நம்ம ஆச அநேக த- தடவை தனித்து ஜெபிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்கும் பொழுது, குடும்ப ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நன்றாய் உணரக்கூடியதாக இருக்குது. காரணம், He loves family prayer. He wants to come and be present in the in our midst when we are gathered together as a family. கிறிஸ்துவின் பிள்ளைகளாக குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அது அவருக்கு மிகவும் விருப்பம். அவர் கட்டாயமாக வருகிறார், கட்டாயமாக வருகிறார். அதே போல் ஆலயத்தில் சில காரியங்கள் தனி ஜெபத்தில் கிடைக்காது, அநேக காரியங்கள் நம்முடைய குடும்ப ஜெபத்தில் கிடைக்காது. ஆனால் ஆலயத்தில் தான் கிடைக்கும். அது இங்கே தான் வர முடியும், இங்கே தான் பெற முடியும். ஆகவே தான் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போகக்கூடாது. ஆலயத்துக்கு வருவதை விட்டுவிடக்கூடாது, ஆலயத்துக்கு வரணும். இப்படிப்பட்ட காரியங்களாம் இருப்போம் என்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது உறுதி. நம்முடைய எல்லா ஆசீர்வாதத்தையும், ஏதேனிலிருந்து அத்தனை பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் நம்மை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏன் ஏன் என்று கேள்வி கேட்பதில் காரணம் என்ன தெரியுங்களா? It is not God, it is we.
தேவன் அல்ல அது காரணம், நாம் தான் அது காரணம். நாம் ஜெபத்தில் குறைப்பட்டு விட்டோம், அவரை தேடுவதில் குறைப்பட்டு விட்டோம். உலகத்தை தேடினோம், பணத்தை தேடினோம், புகழ்ச்சியை தேடினோம், மக்களை தேடி ஓடினோம், நண்பர்களை தேடி ஓடினோம். ஆனால் தேவனுக்கு எங்கிருந்து ஆசீர்வாதம் வருது? இவையெல்லாம் அவர் சமூகத்தில் தான் வருது. அவர் கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுத்து அவருக்கு அவரை நம்புவதில் விசுவாசத்தில் தைரியமாய் கொண்டு அவரை நம்பி எப்போதும் காரியங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது உறுதி. இப்பொழுது கூட நாம் ஜெபம் பண்ண போகிறோம். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு சுவாமி நம் தேவைகள் எல்லாம் கேட்பார்.